Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிரேக்க பிணைமுறி மோசடி வழக்கு, அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட நான்கு பேர் விடுதலை. அனர்த்த தகவல் மையத்தை ஆரம்பித்த சஜித், பாதிக்கப்பட்டவர்களின் முறைப்பாடுகளை பதிவு செய்ய திட்டம். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களிடையே அதிகரிக்கும் மன அழுத்தம், உளநல ஆலோசனை தொடர்பில் யோசனை. அரசு நிறுவனங்களுக்கு இடையேயான முரண்பாடு, மக்கள் பாதிக்கப்படுவதாக நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. டெய்சி பாட்டிக்கு நாளை மனநிலை பரிசோதனை, பணச்சலவை வழக்கில் முன்னிலையாக தகுதியுடன் உள்ளாரா என கண்டறிய திட்டம். இலங்கையை மீள கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதி, பாதிக்கப்பட்ட சொத்துக்களுக்கு இழப்பீடு வழங்க யோசனை. இனி விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் கிரேக்க பிணைமுறி தொடர்பாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். கிரேக்கத்தில் நிலவிய பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இலங்கை அரச நிதியை கிரேக்க பிணைமுறிகளில் முதலீடு செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாவுக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதற்காக இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மீது கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் இந்த பிணைமுறி பரிவர்த்தனை மத்திய வங்கியின் விதிமுறைகளுக்கும் நிதி அறிக்கை விதிமுறைகளுக்கும் சட்டப்பூர்வமாக நடந்த ஒன்று என உயர் நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனினும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் வழக்கை இரண்டாவது முறையாக தாக்கல் செய்தது நியாயமற்றது என்று ஜனாதிபதி சட்டத்தரணிகளான டிலான் ரத்நாயக் மற்றும் நளின் லத்து ஹெட்டியாராச்சி ஆகியோர் நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வ சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை மீள பெறப்பட்டமையினால் மேல் நீதிமன்றம் அந்த பிரதிவாதிகளை குற்றமற்றவர்கள் என்று அறிவித்து விடுவிக்க உத்தரவிட்டது. பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ள Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி ஃபோரஸ்ட் வழக்கு விசாரணைக்கு தோற்றுவதற்கு தகுந்த மனநிலையில் உள்ளாரா என நாளைய தினம் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதிக்கப்படவுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார்.
இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரஸ்மி சிங்கப்புலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அரசு சட்டத்தரணி ஒக்ஸ்வேர்ல்ட் பெரேரா இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதிக்கும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் முறையற்ற விதத்தில் ஈட்டப்பட்ட ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணத்தை மூன்று வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்பில் இட்டதன் மூலம் பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்துள்ளதாக குற்றஞ்சாட்டி சட்டமா அதிபரினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்குடன் தொடர்புடைய மற்றொரு வழக்கு இலக்கம் எட்டு மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாக அரசு சட்டத்தரணி ஒக்ஸ்வேர்ல்ட் பெரேரா நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதியான டெய்சி ஃபாரஸ்ட் வழக்கு விசாரணைக்கு முகங்கொடுப்பதற்கு தகுந்த மனநிலையில் இல்லை என அவர் சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு அறிவித்ததாக அரசு சட்டத்தரணி குறிப்பிட்டார். அதற்கமைய குறித்த பிரதிவாதி வழக்கு விசாரணைக்கு முகங்கொடுப்பதற்கு தகுந்த மனநிலையில் உள்ளாரா என்பதை தீர்மானிப்பதற்காக கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரியூடாக விசேட வைத்திய அறிக்கை ஒன்றை கோருவதற்கு உத்தரவிடப்பட்டதாகவும் அரசு சட்டத்தரணி ஒக்ஸ்வேர்ல்டு பெரேரா தெரிவித்தார். அந்த நீதிமன்ற உத்தரவின்படி பிரதிவாதி குறித்த பரிசோதனைகளுக்காக நாளை முன்னிலையாக உள்ளதாக அரசு சட்டத்தரணி கூறினார். குறித்த பரிசோதனை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் பிரதிவாதி வழக்கு விசாரணைக்கு தோற்றுவதற்கு தகுந்த மனநிலையில் உள்ளாரா என்பது குறித்து முறைப்பாட்டாளர் தரப்பு பரிசீலிக்கும் எனவும் அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். குறித்த பரிசோதனை அறிக்கை கிடைக்கும் வரை வழக்கை ஒத்திவைக்குமாறும் அரசு சட்டத்தரணி நீதிமன்றில் கோரிக்கை விடுத்தார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிபதி வழக்கை மீண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அளிக்குமாறு உத்தரவிட்டார். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி கிடைத்துள்ளதாக sri lanka நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையை மீள கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து இலங்கையர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் மூலம் இந்த நிதி கிடைத்துள்ளதாக sri lanka நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்சன சூரியபெரும இதனை தெரிவித்துள்ளார். காப்புறுதி நிறுவனங்களின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சரின் செயலாளர் இதனை தெரிவித்தார். டித்வா புயலினால் சேதமடைந்த வர்த்தகங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான திட்டத்தை தயாரிப்பது குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அனர்த்த நிலையால் சேதமடைந்த வர்த்தகங்கள், சொத்துக்கள் மற்றும் உயிர்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்குவதற்கான பொறிமுறையை அனைத்து காப்புறுதி நிறுவனங்களும் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளன. இந்த திட்டத்தின்படி சொத்துக்களுக்கு ஏற்ப சிறிய சேதங்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சொத்துக்களுக்கு ஏற்ப பாரிய சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான தகவல்களை சேகரித்த பின்னர் இழப்பீடு வழங்கவும் முதற்கட்டமாக ஒரு தொகையை வழங்கவும் காப்புறுதி நிறுவனங்கள் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளன.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் அனர்த்த தகவல் மையம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் மற்றும் பேரிடரால் பாதிக்கப்பட்டோர்கள் தொடர்பான தகவலை சேகரிக்கும் நோக்கில் அனர்த்த தகவல் மையம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. கொழும்பு ஏழு மார்க்கஸ் பெர்னாண்டோ மாவட்டத்தில் அமைந்து காணப்படும் எதிர்க்கட்சி அலுவலகத்தில் அனர்த்த தகவல் மையம் ஒன்று இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் இதுவரை தீர்க்கப்படாது காணப்படும் பிரச்சினைகளை கிராம அலுவலர் மட்டத்தில் ஒன்று திரட்டுவதே இதன் பிரதான நோக்கம் என எதிர்க்கட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை இந்த தகவல் மையத்திற்கு தொலைபேசி அழைப்புகள் மூலம் நேரடியாக தெரிவிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த தகவல் மையம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரின் போது பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் அரசு நிறுவனங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு இல்லாததால் மோசமடைந்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். கண்டி பேராதனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் நாமல் ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் பதினாறாம் திகதியன்று பாடசாலைகளை மீண்டும் திறக்க கல்வி அமைச்சகம் தயாராகி வரும் நிலையில் இடம்பெயர்ந்த பல குடும்பங்கள் இன்னும் பாடசாலை கட்டிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். அதே நேரத்தில் தேசிய கட்டட ஆராய்ச்சி திணைக்களம் பாதுகாப்பற்ற வீடுகளை விட்டு வெளியேறுமாறு மக்களை அறிவுறுத்துகின்றது. எனினும் பாடசாலைகளை திறப்பதற்காக இடம்பெயர்ந்த மக்கள் குறித்த பாடசாலைகளில் இருந்து வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலைமை முரண்பாடானது மற்றும் மோசமான ஒருங்கிணைப்பு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தை விரைவாக மீண்டும் கூட்டுவது அரசாங்கம் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நன்கு புரிந்து கொண்டு பதிலளிக்க உதவும் என்று நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பேரிடர் தொடர்பான முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தகவல்கள் எவ்வாறு பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டன என்பதை விசாரிக்க ஒரு தெரிவுக்குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகரை சந்தித்துள்ளார். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கைக்கான பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் அந்தலிப் எலியாஸை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கை எதிர்கொண்ட சகல இக்கட்டான தருணங்களிலும் பங்களாதேஷ் நெருக்கமாக செயற்பட்டமைக்கு ஒட்டுமொத்த இலங்கையர்களின் சார்பாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு நாடாக நாம் மீண்டும் எழுவதற்கு தேவையான பக்கபலத்தை பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆந்தலிப் எலியாசிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் டித்வா புயலால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களின் உயிரிழப்புகள் எண்ணிக்கைக்கும் நெருக்கம் இருப்பதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இன்று வரை நீதி கிடைக்காமல் வீதிகளில் போராடுவதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த மனித உரிமைகள் தினத்திலும் தமது உறவுகள் எங்கே, தமது உறவுகளுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என அவர்கள் வலியுறுத்தினார்கள். சர்வதேச நாடுகள் மனித உரிமைகள் தினத்திலாவது தங்களுடைய துன்பங்களை புரிந்து கொண்டு தமக்கான தீர்வை பெற்றுத் தருவதற்கு Sri Lanka அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தங்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், கணவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை தேடும் கிட்டத்தட்ட ஐநூறு பெற்றோர்களும் உறவினர்களும் பதில்களோ நீதியோ பெறாமல் இறந்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த எண்ணிக்கை சமீபத்திய டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு நெருக்கமானது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இதில் பாதிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார் பலரும் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டித்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் இலங்கையின் கடற்கரையில் நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர்கள் மாசுபட்டுள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழை மற்றும் வெள்ளம் கடற்கரையில் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டெடுக்க ஐயாயிரத்து இருநூற்றி எண்பது மனித நேரங்கள் தேவைப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதன் தலைவர் சமந்த குணசேகர கூறினார். கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் கடலோர பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளின் போது அடித்துச் செல்லப்பட்ட குப்பைகள், கழிவுகள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் ஆறுகள் வழியாக கொண்டு செல்லப்பட்டு கடற்கரையோரத்தில் ஒதுங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பருவமழை காரணமாக இந்திய கடற்கரையிலிருந்து குப்பைகள் இலங்கையின் கரையோரங்களுக்கு அள்ளுண்டு வந்துள்ளதாக குணசேகர மேலும் கூறினார். எனவே கடற்கரையோரங்களை சுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள விசேட குழு ஒன்றை ஈடுபடுத்த உள்ளதாக கூறிய அவர் அந்த பணி மூன்று வாரங்களுக்கு தொடரும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இலங்கையில் மண்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடையே மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாக Sri Lanka சுகாதார மேம்பாட்டு பணியகம் கவலை தெரிவித்துள்ளது. இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடையே தூக்க கலக்கம், நீடித்த மன அழுத்தம் மற்றும் தற்கொலை எண்ணங்கள் உள்ளிட்ட அறிகுறிகள் காணப்படுவதாக Sri Lanka சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் ஆலோசகர் மனநல மருத்துவர் விந்தியா விஜயபண்டார குறிப்பிட்டார். பேரிடரின் போது ஏற்படும் அதிர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் விளைவாக பதட்டம், மனச்சோர்வு மற்றும் பிந்தைய மன உளைச்சல் போன்ற நிலைமைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று அவர் மேலும் எச்சரித்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மனநல குழுக்களை அனுப்பி உளவியல் ஆலோசனைகளை வழங்குவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பேரிடர் நிவாரணத்தின் அடுத்த கட்டமாக உணவு மற்றும் தங்குமிடத்திற்கு அப்பால் செல்ல வேண்டும் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டனர்.
இது உயிர் பிழைத்தவர்களுக்கு நீண்டகால மனநல சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. யாழ்ப்பாணத்தில் வருமானம் குறைந்த குடும்பத்தைச் சேர்ந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு ஒரு லட்சம் பெறுமதியான இன்சுலின் ஊசி மருந்து நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் அறங்காவலர் சபையினரால் வழங்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையத்தில் வருமானம் குறைந்த குடும்பத்தைச் சேர்ந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறும் சிறுவர்களுக்கு இன்சுலின் ஊசி மருந்து வழங்கி உதவுமாறு யாழ் நீரிழிவு கழகத்தினரால் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவில் அறங்காவலர் சபையிடம் கோரிக்கை விடுத்தமைக்கு அமைவாகவே இவ்வாறு உதவி வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது நாகபூசணி அம்மன் கோயில் அறங்காவலர் சபை தலைவரினால் ஒரு லட்சம் பெறுமதியான சிறுவர்களுக்கான இன்சுலின் ஊசி மருந்து நீரிழிவு சிகிச்சை நிலைய வைத்திய நிபுணர் அரவிந்தனிடம் கையளிக்கப்பட்டது. நீரிழிவு கழக தலைவர் மைக்கேல் மற்றும் நீரிழிவு சிகிச்சை நிலைய வைத்தியர்கள், தாதியர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிரேக்க பிணைமுறி மோசடி வழக்கு, அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட நான்கு பேர் விடுதலை. அனர்த்த தகவல் மையத்தை ஆரம்பித்த சஜித், பாதிக்கப்பட்டவர்களின் முறைப்பாடுகளை பதிவு செய்ய திட்டம். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களிடையே அதிகரிக்கும் மன அழுத்தம், உளநல ஆலோசனை தொடர்பில் யோசனை. அரசு நிறுவனங்களுக்கு இடையேயான முரண்பாடு, மக்கள் பாதிக்கப்படுவதாக நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. டெய்சி பாட்டிக்கு நாளை மனநிலை பரிசோதனை, பணச்சலவை வழக்கில் முன்னிலையாக தகுதியுடன் உள்ளாரா என கண்டறிய திட்டம். இலங்கையை மீள கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதி, பாதிக்கப்பட்ட சொத்துக்களுக்கு இழப்பீடு வழங்க யோசனை. இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.